வணக்கம் நண்பர்களே. இளங்கன்று பயம் அறியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது இஷ்டத்துக்கு துள்ளி குதிக்கும், எதை பற்றியும் கவலைப்படாது. அதே மாதிரி தான் Vibev Suryavanshi. நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். குஜராத் டைட்டனுக்கு எதிராக ராஜஸ்தான் சார்பாக விளையாடும் போது 35 பாலில் ஐபிஎல்ல முதல் செஞ்சுரி. 14 வயசு பாலகன், 10th கூட முடிக்கல. அவன் இப்போ மிகப்பெரிய இன்னொரு சாதனை படைச்சிருக்கான். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, கத்தாரில் வந்து பார்த்தீங்கன்னா இளம் வயது அந்த வீரர்களுக்காக ரைசிங் ஸ்டார் அப்படின்னு சொல்லி ஒரு கப்பு நடத்துகிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 32 பாலில் செஞ்சுரி, 44 பாலில் 144 ரன், 11 ஃபோரு, 15 சிக்ஸு மிரட்டி எடுத்துட்டான். அந்த டீமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஜெயிச்சப்போ அந்த ரெண்டு டீம் கடையில் ரன் வித்தியாசம் 148, இவன் அடித்த 144 ரன்னு தான். அதான் என்ன சொல்லுவாங்கன்னா, டெண்டுல்கரை வந்து நம்ம ஸ்ரீகாந்த் பாகிஸ்தானோட கூப்பிட்டு போனாப்புல 15 வயசில். ஸோ நல்லா இருக்கும்போது சான்ஸ் கொடுக்கணும். சேவாக் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் பயங்கரமாக அடிப்பாப்புல, ஒரு ஸ்டேஜ் வரும்போது பார்த்தீங்கன்னா அடிக்க முடியல. அந்த மாதிரி இப்போ நல்லா விளையாடும் போது டீமில் கொடுத்துடணும். 2020ல் ஒரு பக்கம் Vibev Suryavanshi, இன்னொரு பக்கம் நம்ம அபிஷேக் சர்மா, அடுத்து ஜெய்ஸ்வால். இப்படி இறங்குனா எப்படி இருக்கும் பாருங்க. எதிரணியில் கதி கலங்கி போவாங்க. இவங்க இன்னும் கில்ல வச்சுட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எதை பற்றியும் கவலைப்படாமல் அட்டி வெளு வெளுன்னு வெளுக்கிறான். 4ஐ விட 6 அதிகமாக அடிக்கிறான். ஸோ இந்த மாதிரி ஒரு பிளேயரை இம்மீடியட்டாக 2020 வேர்ல்டு கப்பில் இறக்கி உலகத்தையே கதிகலங்க வைக்கலாம். அவன் பேரே பாருங்க, நம்ம சொல்லுவோம் பாசிட்டிவ் எனர்ஜியோட இருங்களா, நல்ல வைப்புடான்னு சொல்லுவோம். அவனே சூரிய வன்சி வந்து வைபவாக தான் இருக்கான். ஸோ சூரியன் மாதிரி பொங்கி எழுறான். சான்ஸ் கொடுத்தா இந்தியாவுக்கு அடுத்த 2020 கப்பு நிச்சயம். அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி.